வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நேரம் சரியாக 11 மணி ஆக போகுது. பாருங்கள், என்னுடைய வீட்டுக்கு முன்னாடி பூக்கள் சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். யாரும் இது விதைக்கல, தானாக பூத்த பூக்கள் எல்லாமே. புற்கள் தான் பூத்துருக்கு. புற்கள் கூடவே இந்த பூக்கள் பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊர்லேயே இருக்கும் பார்த்தீங்களா? எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் அப்படியே நிறைய இடங்கள் இருக்கும். அரசாங்கம் சொந்தமாக தான் இருக்கும், இல்லை வந்து புறம்போக்கு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இடத்துல வந்து நிறையா பூத்துருக்கும் செடிகள். அந்த மாதிரி தான் இங்கேயும் பூத்துருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக இதை இவங்க க்ளீன் பண்ணணும், அப்படியே விட்டுருக்காங்க. நல்லா தான் இருக்குது. வசந்த காலம் வந்து விட்டதுக்கான அறிகுறி. வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். இன்றைக்கி தமிழ் சங்கம், ஃப்ராங்க்ஃபர்ட் தமிழ் சங்கம் நடத்துகிற ஒரு விழா இருக்குது. அதுக்கு போயிருந்துருக்கேன். என்னோடய நண்பர் ஒருவர் ஃபோன் பண்ணி சொன்னார் என்கிட்ட, வாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதான் போயிருந்துருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ராங்க்ஃபர்ட் ஜெர்மனி. ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு அமைதி இருக்குது, யாருமே இல்லை பாருங்கள். ஒரே அமைதி இருக்கும், தெருக்கள் வெறிச்சோடு இருக்கும். ரோட்டு கடை ஸ்டாப் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். ஸ்ட்ரீட் மார்க்கெட் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சண்டே மார்க்கெட் சொல்லுவாங்க. செகண்ட் ஹேண்ட் பொருள்லாம் விற்பாங்க. அவங்களுக்கு தேவையில்லாத பொருட்கள்லாம் வந்து இங்கே வந்து விற்பாங்க. நல்லா தான் இருக்கும், கண்டிஷன் நல்லா தான் இருக்கும். வேணா வாங்கிக்கலாம், கம்மியான பொருளில் கம்மியான விலையில வாங்கிக்கலாம். இப்படி இருக்கு பாருங்க.
Vorne irgendwie sowas einstellen, dass sich das nicht so leicht kippt, dass es nur geradeaus ist. Weil ich glaube, das ist einfacher für sich für den Anfang, weißt du? Weißt du, wie ich meine? Ich glaube, da gibt es irgendwie so eine Funktion. Ja, das ist einfacher, glaube ich.
Books, kids toys, வீடு யூஸ் பண்ணுற பிளேட்ஸு எல்லாமே இருக்குது பாருங்கள். கேசட்டு எல்லாமே. ஹலோ.
Ja, doch, irgendwo ist eine Kanne da. Ah, Kaffee.
இதான் ஃப்ளோ மார்க் சொல்லுவாங்க. ஃப்ளோ மார்க்ட் அந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் ஷாப் தான். நல்லா இருக்குது திங்ஸ் எல்லாமே. புதுசு புதுசு மாதிரி தான் இருக்குங்க.
Na, die ist erstmal im Plan.
பாருங்க, கேக்கெலாம் வச்சுருக்காங்க.
Ja.
Hello. இதெல்லாம் வாங்கிக்கலாம். இதுதாங்க இவங்க வீட்டில் செஞ்சு வச்சுருக்காங்க எல்லாமே. கேட்கலாம். மற்றபடி பொருட்கள்லாம் அவங்களுக்கு தேவையில்லாத பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க, நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப கம்மியான ரேட்டில் இருக்கும். நான் எதுவும் வாங்கலை. இப்போ தமிழ் சங்கம் போகிறதுனால அது டைம் ஆகிடுச்சு. அங்கே போகிறேன். திரும்ப நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கிக்கலாம். இங்கே போய்ட்டு போகிறதில்ல, அடுத்த வாரம் போடுவாங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க வாழ்க்கை.
ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால மக்கள் ரிலாக்ஸாக இருக்காங்க. நல்லா வெயிலுங்க, நல்லா வெயில் காயுது, ரொம்ப குளிர் கிடையாது. எனக்கு கோல்டாக இருந்தனால என்னோட குரல் கொஞ்சம் மாறி இருக்குங்க. சளி பிடிச்சிட்டு ரொம்ப என்னை வாட்டுது. மாத்திரை போட்டிருக்கேன், பரவாயில்ல, நல்லா இருக்குங்க கிளைமேட். கார்டனில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என் கூட விர்ச்சுவலாக ஜெர்மனில் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, அதான் என்னோட நோக்கமும் கூட. எல்லா வீட்லேயும் வந்து குழந்தைங்க இருக்காங்களோ இல்லையோ, கண்டிப்பாக நாய்கள் இருக்கும். நாய்கள் பொண்ணு வச்சுருப்பாங்க. என்ன ஒரே ரூல்னால், வெளியே கூட்டும் போது நாய் வந்து சப்போஸ் மோஷன் போகிற மாதிரி இருந்தால் அந்த ஓனர் தான் கண்டிப்பாக அதை எடுத்து ஒரு பவுச்சில் போட்டு டிஸ்போஸ் பண்ணணும். அப்படியே விட்டு போக முடியாது. அதான் ரூல்ஸுங்க. சப்போஸ் அது வந்து அவங்க கண்டுக்கலைன்னா அவங்களுமே அவங்களுக்கு ஃபைன் போடுவாங்க கவர்மெண்ட்டு. அதான் ரூல்ஸ். யூரின் போகிறது ஓகே. இங்கே ஒரு மார்க்கெட் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குங்க, கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. ஜஸ்ட்டு காரில் வந்துட்டு அப்படியே அவங்க கடை வச்சிடுறாங்க. எங்கள் ஊரில் சந்தை இருக்கும் ஞாயிற்றுக்கிழமையில், இந்த மாதிரி தான், அதே மாதிரி இருக்குது. ஞாபகம் வருது எனக்கு. இது குடும்பமாக சேர்ந்து பண்ணுறது, எல்லாருமே சேர்ந்து குடும்பமாக பண்ணுறது. அவங்களுக்கு பெருசாக லாஸ் கிடையாது. கடைக்கு வாடகை தரணும் அவசியம் இல்லை. ரோடு ஷாப் தானே, ரோடு கடை தானே. ரோட்டில் வச்சு அப்படியே அவங்க பொருட்கள்லாம் விற்றுட்டு போவாங்க. காரில் வந்து அப்படியே ஃபேமிலியாக வந்து விற்றுட்டு சாப்பாடு செஞ்சு தந்துடுவாங்க. வீட்டிலேருந்து பியர் எல்லாம் தந்துடுவாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே ஈவினிங் போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு விஷயம், ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, வெளியே நல்லா ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து கொஞ்சம் லாபம் வச்சு விற்கிறது ஒரு கேட்டகரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க பொருட்களே கொண்டு வந்து விற்கிறது ரெண்டாவது கேட்டகரி. பாருங்கள், இதெல்லாம் செகண்ட் ஹேண்ட் திங்ஸ் தான். இதை ப்ராப்பராக அடுக்கி சேல்ஸ் பண்ணுவாங்க. சில பொருட்களை அவங்களே வச்சுருவாங்க கிஃப்ட் மாதிரி, நம்ம வந்து எடுத்துன்னு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ ரெண்டு கேட்டகரி இருக்குது. எனக்கு முக்கிய விஷயமா பார்த்தீங்கன்னா, நான் போகிறது அந்த ஃப்ராங்க்ஃபர்ட் தமிழ் சங்கத்தில் வந்து நான் மெம்பர் ஆகலைங்க. மெம்பர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இயர்லியே ஒன் டைம் சார்ல 30 யூரோ பே பண்ணணும் ஒரு ஃபேமிலிக்கு. நிறையா ஃபங்க்ஷன்ஸ் வைப்பாங்க, நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. நம்ம அதில் போயிட்டு கலந்துக்கலாம். முடிஞ்சால் நம்ம குழந்தைங்களை அதில் சேர்த்து வச்சு அவங்களுக்கு வந்து பேச்சு போட்டி, தனிநடிப்பு, இல்லை நடனம், ஓவியம் இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இல்லை அவங்க வந்து காம்படிஷனில் கலந்து வைக்கலாம். இல்லைனா ஜஸ்ட்டு போய் ஒரு விசிட்டராக போய் அதெல்லாம் பார்த்துட்டு வரலாம். ரெண்டுமே பண்ண முடியும். அதுக்கு வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஆக்சுவலாக ஒரு வடிகாலாக இருக்குங்க. இப்படி இருக்கு.
இப்போ எனக்கு வந்து நான் தனியாக இருக்கேன், ஃபேமிலி இன்னும் வரல இந்தியாவிலேருந்து. ஸோ எனக்கு இப்போ சாப்பாடு செய்கிறது கஷ்டமாக இருந்துச்சு. சரி, அங்கே போனால் நம்மளுக்கு கண்டிப்பாக மலிவு விலையில உணவு, சைவம் அசைவம் ரெண்டுமே வந்து மலிவு விலையில கொடுப்பாங்க. சாப்பிட்லாம், ஃபுல்லாக சாப்பிட்டா போதும், நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். இன்றைக்கி சாப்பாடு செய்கிற மூடு எனக்கு இல்லை. அப்புறம் நம்ம ஊர் மக்கள், தமிழ் மக்கள் நிறைய பேர் பார்க்கலாம், இந்தியன்ஸ் நிறைய பேர் பார்க்கலாம். ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் ஆகும், நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அதுவும் வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜ். அதுதான் போயின்னு இருக்கேன். எனக்கு கோல்டு இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் படுத்துனா முடியாதுங்க. நம்ம உடம்பு சரியில்லை கூட வந்து வெளியே வந்து கொஞ்சம் நடந்தால் தான் வந்து உடம்பு கொஞ்சம் பாடி ஹீட் ஜென்ரேட் ஆகும், கொஞ்சம் நல்லது. அழகான சர்ச் ஒன்று இருக்குது, கேத்தலிக் சர்ச் தான் அது. ஸோ அதனால் நான் நடக்கிறேன், நான் வந்து ஃபைட் பண்ணுறோம். கூட ஃபேமிலி கூட இருந்தாங்கன்னா அது தனி சந்தோஷம். உடம்பு சரியில்லை தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தனியாக இருந்துடலாம், பட் ஃபேமிலி இல்லாமல் தனியாக இருந்து சப்போஸ் உடம்பு சரியில்லைன்னா யாரும் நம்மளை பார்த்துக்க மாட்டாங்க, நம்ம தான் பார்த்துக்கணும் நம்மளை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் நடக்கிறது, ரொம்ப பிடிக்கும், ஃபிட்டாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஃபைட் பண்ணுறேன். வெளியே வந்து நான் நடக்கிறேன், அதை வந்து ஃபைட் பண்ணி இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல, இதெல்லாம் வந்து கிஃப்ட் மாதிரிங்க, யார் வேணால் எடுத்துன்னு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகுது. இந்த கிளாக்கில் வந்து ஜஸ்ட் நம்ம இது போட்டால் போதுங்க, செல்லு போட்டால் போதும், ஓடும். டவுட்டாக இருக்கலாமே என்னன்னு சொல்லிட்டு கிஃப்ட்டு தான் அது. இந்த புக்ஸ் வச்சுருக்காங்க, குழந்தைங்களுக்கு தேவையானது வச்சுருக்காங்க. பாருங்க, ஜஸ்ட்டு பேட்ரி போட்டால் போதும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்க, எடுத்துக்கலாமா? சரி, எடுத்துக்கிறேன். இது ஜஸ்ட்டு ஃபோட்டோ ஃப்ரேமு, எடுத்துக்கிறேன் நான். நல்லா இருக்கு. Hallo.
Aufgefallen, aber hier schon schön.
Ja, danke schön.
Die ist schön. Gibt's noch eine?
Nur eines da.
Die ist aber schön in Blau. Schön.
Ja.
Was kostet die?
Nein, es war zum Geschenk.
Aber das, brauchst du das unbedingt?
Wollen Sie es?
Ist das mit Batterie?
Nur Battery soll man kaufen und dann, ich hoffe, es funktioniert danach.
Ja, ja.
Wollen Sie es? Okay, nehmen Sie mit. Kein Problem.
Danke dir. Danke.
Ja, es freut mich. Ja. நம்மளோட பாவப்பட்ட ஜீவன் ஒருத்தவங்க வந்தாங்க. வந்துட்டு என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு வேணும், தருவீங்களா, நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன்னு சொன்னாங்க. சரி ஓகே சொல்லிட்டு நான் எடுத்த அந்த கடிகாரத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டேங்க. ஏன்னா நம்ம காசு கொடுத்து வாங்கலை. சரி அவங்க வாய் திறந்து கேட்குறாங்க, அதுக்கப்புறமும் நம்ம வந்து இல்லை இல்லை நான் எடுத்துட்டேன், நான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு சொல்கிறது வந்து ஏற்பாக்காது. அதனால் அவங்ககிட்டே கொடுத்துட்டேங்க. தனி சந்தோஷம், அது பரவாயில்ல, நான் வாங்கிப்பேன் வேறு, அது பிரச்சனை கிடையாது. பட் அவங்களால வாங்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கலாம். ஜஸ்ட்டு வந்து பேட்டரி மட்டும் தான் வாங்கணும். அது பேட்டரி வாங்கி போட்டாங்கன்னா அந்த வீட்டில் அவங்க வீட்டில் அதை யூஸ் பண்ணலாம், தொடச்சிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம். அவங்க கேட்டது அப்புறமும் வந்து இல்லைன்னு சொல்கிறது தப்புங்க. அதனால் எனக்கு மகிழ்ச்சி தான். முதல்ல எடுக்கிறது டவுட்டாக இருந்தது. ஏன்னா நம்மளோட என்ன பிரச்சனைனா, நம்ம கொஞ்சம் ஏழைன்னு நினைக்கிறோம், நம்மளோட ஏழைங்க இருக்காங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது குடும்ப வரைக்கும் நான் அவாய்ட் பண்ணுவேங்க. இந்த மாதிரி வெளியே வச்சுட்டு போகிற பொருட்கள் வந்து நான் மோஸ்ட்லி எடுக்க மாட்டேன், எடுக்கிறது அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்மளோட கஷ்டப்படுறவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு அது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. சரி நல்லா இருந்துச்சு இந்த கிளாக் நல்லா இருந்துச்சு, சரி நம்ம எடுத்து ரெடி பண்ணி வைக்கலாம், ஃபேமிலி வரும்போது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சேன். வீட்டில் கிடையாது, எதுவும் இல்லை, ஃபோனில் தான் வந்து பார்க்குறோம். பரவாயில்லைங்க, சந்தோஷம். இதுதாங்க ரோடல்ஹைம் ஸ்டேஷன். அதாவது ரயில்வே ஸ்டேஷனும் பஸ் ஸ்டேஷனும் ஒன்றா இருக்குது, பஸ் ஸ்டாண்டு ஒன்றா இருக்கும். பாருங்கள், எல்லாரும் சைக்கிள் வச்சுருக்காங்க. சைக்கிள் ஒன்று வாங்கணும், அட்லீஸ்ட் சைக்கிள் நினச்சி வாங்கணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த நல்ல கிளைமேட்டில் சைக்கிள் இருந்தால் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக நிறைய ட்ராவல் பண்ணலாம். ஐடியல் டைம் இது ஆக்சுவலாக. அதுமாதிரி ஐடியல் பிளேஸும் கூட சைக்கிளுக்காக. நிறையா சைக்கிள் பார்த்தா போட்டிருக்காங்க. இப்போ நான் போகிற இடம் பார்த்தீங்கன்னா நோட்வெட் சென்ட்ரம் ஒரு இடம், ஒரு ஷாப்பிங் மாலு. அந்த ஷாப்பிங் மாலில் வந்து ஒரு ஹால் எடுத்து இவங்க இந்த ஃபங்க்ஷனை பண்ணுறாங்க. இங்கே தான் போயின்னு இருக்கேன். இங்கேருந்து டேரெக்டாக பஸ் இருக்குது, பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க பஸ். ஜெர்மனி சைக்கிள் ஷாப் இருக்குது, புது சைக்கிள் வாங்கலாம், இஎம்ஐலையும் போடலாம், பார்க்கணும், வாங்கணும். M72 எங்கே போகுதுன்னு பார்ப்போம். இதுதாங்க அமைதியாக இருக்குது பாருங்க ஊரு, ஒரு சின்ன சவுண்ட் இல்லை பாருங்க. ஓகே, ரோடு சென்ட்ரம். Okay, thanks. பாருங்க, கடவுள் நம்மளுக்காக பஸ் வச்சிருக்காரு. நோட் வெஸ்ட் சென்ட்ரம் அங்கே போகுது. யா ஸ்டென்பிருக்க. ஏழு இருக்கு பாருங்க பஸ். உட்காந்துருக்காங்க கொஞ்சம் பேர், நான் உட்காந்துருக்கேன். அமைதியாக இருக்குங்க ஊர். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care.